Welcome to make it simple channel. நீங்கள் நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம subscribe பண்ணிருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். புத்தம் புது வீடியோஸ் உங்களுக்காக.
நம்ம ஹிஸ்ட்ரியில் எவ்வளவோ பேய் கதைகள், அமானுஷ்ய கதைகள் வந்து கேள்விப்பட்டிருப்போம். நடந்த விஷயங்கள், நடக்காத விஷயங்கள், யூகித்து அவங்களா சொல்லப்பட்ட சில கட்டுக்கதைகள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் உண்மையில் நடந்து கொண்டிருக்கிற ஒரு விஷயம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகே, நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இது ஒரு கதை, அந்த கதையை நான் சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா, கடல் கன்னி நம்ம வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். கடலில் சொல்லப்போனால் தெரிந்த எவ்வளோ உயிரினங்கள் இருக்குது, தெரியாத மக்களுக்கு தெரியாத கோடிக்கணக்கான உயிரினங்கள் இன்னமும் கடலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் யாருக்குமே தெரியாது. இது கடல் சம்பந்தமான ஒரு விஷயந்தான். கடல் மோகினி அப்படிங்கிற ஒரு அமானுஷ்யம் வந்து கடலில் இருக்கிறது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. பட் யாரும் அதை பற்றி இன்னும் ப்ரூஃப் பண்ணல. அந்த ஒரு கதை தான். சரி, இதை நான் ஒரு கதையாகவே சொல்கிறேன். இரண்டு நண்பர்கள் வந்து அவங்க வந்து எப்பவும் போல் அவங்களுடைய கடல் தொழிலை பார்க்க போகிறாங்க. அப்போது ஒருத்தங்க வந்து இன்னொருத்தவங்கள கூப்பிட போகிறாங்க. ஏய் நண்பா வா, நம்ம வந்து கடல் தொழிலுக்கு போவோம், டைம் ஆச்சு அப்படின்னு. ஆனால் ஆ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போகும்போது என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, போகிறாங்க. 6 கிலோமீட்டர் 7 கிலோமீட்டர் தாண்டி அவங்களுடைய படகுல போயிட்டுருக்காங்க. சின்ன படகு தான், மோட்டார் படகுல போயிட்டுருக்காங்க. அப்போது நடந்த விஷயம் என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் தூரத்தில் ஒரு பாறை இருக்குது. அதில் வந்து பிரைட்டான ஒரு உருவம் இருக்குது. ஒரு அழகான பெண் மாதிரி தோற்றமளிக்கிற ஒரு உருவம். உருவத்தை பார்த்த உடனே ஒரு நண்பர் சொல்கிறாரு, ஏய் நண்பாவா நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு. உடனே இன்னொருத்தர் சொல்கிறாரு, வேணாம்ப்பா, இது இங்கே இந்த மாதிரிப்பட்ட அமானுஷ்யங்கள் வந்து இங்கே நடக்கும்ப்பா, நம்ம வந்து இதை போய் பார்க்க வேணாம், இது ஆபத்தாக இருக்கும் அப்படின்னு. உடனே இல்லை பரவாயில்ல, நம்ம போய் பார்த்து என்னென்னு செக் பண்ணோம், இது ஒரு பொண்ணு வந்து இருக்கிற மாதிரி இருக்குது, ஒருவேளை வந்து யாராவது ஆபத்தில் இருப்பாங்க, நம்ம போய் உதவி செய்வோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு கூட இருக்கிற நண்பர் சொல்கிறாரு, வேணாம்ப்பா, இது வந்து ஒருவேளை ஏதாவது இல்யூஷனாக இருக்கும், அதாவது வந்து ஏதாவது ஒரு தோற்றமாக இருக்கும், நம்ம வந்து தேவையில்லாமல் போய் ஏமாற வேணாம், நம்ம போயிடலாம், நம்ம வேலையை பார்த்து நம்ம போவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் கூட இருந்த நண்பர் வந்து கேட்காம போகிறாரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போகிறாங்க. போன அப்புறமா என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, அதுக்கு அடுத்த நாள் இவங்க வந்து வீட்டுக்கு வந்து சேரல. எல்லாரும் தேடி பார்த்துருக்காங்க. பட் போனவங்களோட நிலைமை வந்து என்ன ஆச்சு அப்படிங்கிறது இது வரைக்குமே யாருக்குமே தெரில. இந்த மாதிரி கடலுக்கு போய் நிறைய பேர் வந்து திரும்ப வராமலே போயிருக்காங்க. நிறைய பேர் வந்து இது ஆக்சிடென்ட் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க, போகிறவங்க திரும்ப வரல அப்படின்னு. சிலவங்க வந்து இந்த மாதிரி அமானுஷ்யமான கதைகளும் சொல்கிறாங்க. பட் அதாவது நம்ம வந்து அமானுஷ்யமான விஷயங்கள் வந்து நம்மளோட தரைப்பகுதியில் மட்டும்தான் நடக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். பட் அது உண்மை கிடையாது. அது வந்து கடல் பகுதியிலும் நிறைய விஷயங்கள் நடக்குது. யாருமே அதை வந்து ப்ரூஃப் பண்ண முடியல, அதுதான் பிரச்சனைகள். ஆனால் கடலுக்குள்ளே நிறைய அமானுஷ்யங்கள் நடக்குது. இது உண்மையாக பொய்யா அப்படிங்கிறது தெரில. இருந்தாலும் இந்த மெசேஜை வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நினச்சி அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த வீடியோ. ஓகே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோட மீட் பண்ணலாம். நன்றி.